தலித் மலை தான் அந்த பசுமை தாகத்தை தாயகம்ன்ற ஒரு அமைப்பையே அவர் வடிவமைச்சு கொடுக்குறாரு. அப்ப இவரெல்லாம் வந்து வெளியே போற அளவிற்கு அன்புமணியோட ஒரு மோசமான ஒரு செயல்பாடு, அதிகார வெறி. நீங்க தொடக்கத்துல சொன்னது வந்து அப்பா புள்ள பிரச்சனை அப்படின்னு குறிப்பிட்டிருந்தீங்க. இது அப்பா புள்ள பிரச்சனை கிடையாது, யாரோட கூட்டணி வைக்கிறது அப்படின்றதுலதான். தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்தவர்களும் தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் வேல்முருகனும் வேல்முருகன் குடும்பம் தான் அதிகமாக பாதிப்புக்குள்ளாச்சு, அதிகமாக அவர்கள் தாக்கப்பட்டார்கள், காயப்படுத்தப்பட்டார்கள், விமர்சிக்கப்பட்டார்கள், இழிவு செய்யப்படுத்தப்பட்டார்கள்.
ம்.
ஆனாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாம இன்னைக்கு அப்பம் பிள்ளைக்கு ஒரு சண்டை வந்து கட்சியவே ரெண்டு போறாங்கன்றப்ப ஒரு அற்புதமான ஒரு ஸ்ட்ராட்டஜியை உண்டு பண்றாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா,
இப்போ தலைமைகளுக்கு இடையிலான இந்த மோதல் போக்குகள் வந்து கட்சியினரை, கட்சி நிர்வாகிகளை இல்ல தொண்டர்களை சோர்வடைய செய்யாது அப்படின்னு ராமதாஸ் சொல்றாருல, கள உள்ள கீழே அடிமட்ட நிர்வாகிகள் வரைக்கும் இல்ல தொண்டர்கள் வரைக்கும் இருக்கிற மனநிலை தெரியாமல் பேசுகிறாரா ராமதாஸ், அல்லது தெரிஞ்சுதான் அவர் இத்தகைய நம்பிக்கை வார்த்தைகளை முன்வைக்கிறாரா?
இல்ல அது பழைய பெட்ஃபோர்டு காருன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க இன்னும் அப்டேட்டே ஆகல. குருமூர்த்தி கிட்ட அவரு வேண்டிக்கிட்டது காரணமாகத்தான் தைலாபுரத்தை நோக்கி வர்றாரு. தைலாபுரத்துல அவருக்கான சமரசம் எட்டப்படவில்லை. நேத்து அவர் சென்னை வந்தாரு பாத்தீங்களா, சென்னையில தான் அவர்கிட்ட ஒரு தடுமாற்றம் தெரிஞ்சது. ஏன்னா மூணு மணி நேரம் அவர் எங்க இருக்காருன்னு யாருக்குமே தெரியாது. எல்லா ஊடகங்களையும் அது வந்துச்சு, ராமதாஸ் மூணு மணி நேரம் எங்க இருக்காருன்னு யாருக்குமே தெரியல. அப்ப இந்த மூணு மணி நேரம் என்ன நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இந்த ஓட்டு செதறிடக்கூடாதுன்றதுக்காக ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாதான் அந்த காங்கிரீட்டா இருக்கக்கூடிய நாலு சதவீத ஓட்டுகள் வந்து சேருன்றதுக்காக இன்னைக்கு குருமூர்த்தி பேச்சுவார்த்தை நடத்துறாரு. இதே வேலையை வந்து வேல்முருகன் செஞ்சாரு. ஏன் இங்க திராவிட இயக்கத்தை சேர்ந்த தலைவர்கள் யாரும் போய் ராமதாஸை சந்திக்கல?
திருமாவளவன் அவர்களுடைய அந்த பேச்சை இன்னொரு கோணத்திலிருந்து பார்த்தா, இப்போ சமரசம்லாம் பேசப்பட்டு கடைசியில பாமக என்டிஏக்குள்ள போய் சேர்ந்துருச்சு அப்படின்னா என்டிஏ இங்க திரும்பவும் வலுப்பெற்று விடும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல ஏற்பட்ட ஒரு பயத்தினுடைய வெளிப்பாடு அப்படின்னு கூட அவருடைய கருத்தை எடுத்துக்கலாமா?
பிரச்சனை அது கிடையாது. திருமாவளவன் குரல்ல இருந்தது ஏக்கம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் திரு periyar saravanan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ முக்கியமா தமிழ்நாட்டோட அரசியல் பொறுத்த வரைக்கும் ஒரு இரண்டு முக்கியமான விஷயங்கள் பேசலான் இருக்கோம். அதுல முதலாவதா பாமக விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதுக்குள்ள தந்தை மகன் இருவருக்கும் இடையிலான மோதல் போக்குகள், அது கூட்டணி தொடர்பானதும் கூட அப்படின்லாம் இருக்கும் பொழுது அது மெயினாக பாஜகவை மையப்படுத்தியதாக இருக்கிறது, பாஜகவுடனான கூட்டணியை மையப்படுத்தியதாக இருக்கிறது அப்படின்னு தான் இங்க வெளியில புரிஞ்சுக்கப்படுது. அப்படி இருக்கும்போது நேற்று இங்க சென்னை வந்து இப்போ பிரஸ் மீட் கொடுத்திருந்த ராமதாஸ் அவர்கள் அவருடைய பேச்சுல ஒரு மாற்றம் தென்பட்டுச்சு. பாஜக பிரதமர் மோடி அவர்களையும் அமித்ஷா அவர்கள் குறித்தும் பாசிட்டிவா பேசியிருந்தாரு. கூட்டணின்றது மாநில கட்சியோடா இல்ல தேசிய கட்சியோடா அப்படிங்கறதெல்லாம் வந்து ஃபர்தரா தெரிய வரும் அப்படின்றது சொல்லியிருக்கிறாரு. ஒரு மூணு மாசத்துல தெரிய வந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ இந்த மாற்றங்கள் அவர்கிட்ட தென்பட்டிருக்கிற இந்த மாற்றங்கள் எப்படி பார்க்கலாம் அண்ட் பாமகக்குள்ள நடக்கிற விஷயங்கள் உங்களோட பார்வையில?
முதல்ல பாமகனா என்ன, அது எப்படிப்பட்ட கட்சி அப்படின்றத நம்ம கவனத்தில் எடுத்துக்க வேண்டியிருக்குது. திமுக அதிமுகவுக்கு மாற்றாக மிக பெரிய ஒரு சக்தியாக எழுந்து வந்த கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அதுல மிகப்பெரிய இன்டலெக்சுவல்ஸ், ஆக்டிவிட்டிஸ்ட், இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல பல்வேறு தலைவர்களை நம்ம பார்ப்போம். எல்லாமே ஒரு காலத்துல பழனி பாபா உட்பட எல்லாருமே, ஷெரீஃப், பழனி பாபா, ஜான் பாண்டி எல்லாருமே ஏறக்குறைய எல்லாருமே பாமகவில் இருந்தவங்க தான்.
ம்.
தமிழ்நாட்டுல நான் ஒரு ஒரு கல ஆய்வுக்கு தேனிக்கு போகும்போது ஒரு தேர்தல், அங்க ஒரு வன்னியர் குடும்பம் கூட கிடையாது. ஆனா எண்பதாயிரம் ஓட்டு தேனியில வாங்கியிருந்தாங்க.
ம்.
இப்படி பரவலாக ஓட்டுகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு ஒரு மூன்றாம் சக்தியாக எழுந்து வரக்கூடிய, அது மட்டுமல்ல சமூக நீதி தளத்துல ஒரு பறையரோட பிணத்தை வந்து ராமதாஸ் சுமந்து போன வரலாறுலாம் உண்டு. மார்க்ஸுக்கு, பெரியாருக்கு, அம்பேத்கருக்கு அதிக சிலைகளை வந்து நிறுவனவர்களும் அவர்கள் தான். அவர்களோட போராட்டமாக இருக்கட்டும், அவர்களோட அரசியலா இருக்கட்டும், எப்பயுமே அது வீரியமானது. தமிழ்நாட்டுல வந்து ஒரு பெருவாரியான சமூகமாக இருக்கக்கூடிய வன்னியர்கள் சமூகத்தில இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டது. அந்த வீழ்ச்சி அவர்களுக்கு ரிட்டர்ன் வந்து கிடைக்கணும்ல, ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு ரிட்டர்ன் இருக்கணும்ல.
ம்.
அது எங்க தடைப்பட்டு போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்புமணியோட வருகைக்கு பிறகு அது ஒட்டுமொத்தமா அதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் வெளியேறிடுறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பூத்தா இளங்கோவன் முதற்கொண்டும் அவரெல்லாம் நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. தலித் இளமலை அதெல்லாம் பெரிய ஒரு இன்டலெக்சுவல்ஸ். ஏன்னா தலித் இளமலை தான் அந்த பசுமை தாகத்தையே தாயகம்ன்ற ஒரு அமைப்பையே அவர் வடிவமைச்சு கொடுக்குறாரு. அப்ப இவரெல்லாம் வந்து வெளியே போற அளவிற்கு அன்புமணியோட ஒரு மோசமான ஒரு செயல்பாடு, அதிகார வெறி.
ம்.
நீங்க தொடக்கத்துல சொன்னது வந்து அப்பா புள்ள பிரச்சனை அப்படின்னு குறிப்பிட்டிருந்தீங்க. இது அப்பா புள்ள பிரச்சனை கிடையாது, யாரோட கூட்டணி வைக்கிறது அப்படின்றதுலதான் இந்த அதிகாரம் இருக்குல்ல. யார் முடிவு பண்றது, கூட்டணியை யார் முடிவு பண்றது? நான் பிஜேபி தான் முடிவு பண்ணுவேன். ராமதாஸை பொறுத்தவரையிலும் ஓடுற குதிரையில தான் அவர் பந்தயம் கட்டுவார். எந்த கூட்டணி ஜெயிக்குதோ அந்த கூட்டணியில தான் அங்க அங்கம் வைப்பார். அவர் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு ஒரு நிரந்தரமான ஒரு ஓட்டு வங்கி, அதாவது ஒரு ஐந்துல இருந்து ஆறு விழுக்காடு ஓட்டு வங்கியே அவங்க வந்து வச்சிருந்தாங்க.
ம்.
ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க என்னவா மாறிடுறாங்க, எல்லா தலைவர்களும் வெளியேறிடுறாங்க இவரோட அன்புமணியோட செயல்பாடுனால, இவரோட இந்துத்துவ போக்குனால எல்லாம் வெளியேறு வெளியேறிடுறாங்க. இந்த சைமன் டென்னிஸா அங்க உள்ளார என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை ராமதாஸே வந்து வெளியில வந்து அப்பட்டமா பேட்டி ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி பேட்டி கொடுத்தாரு. கிராமங்கள், வன்னிய கிராமங்கள் எல்லாம் பிஜேபி கொடி இல்லாத கிராமங்களே இல்லைன்ற நிலைமை வந்துருச்சு. கோவில்கள் எல்லாம் சாகா வகுப்புகள் நடக்குது. எல்லா பயிலும் இன்னைக்கு வந்து வன்னியர்கள் எல்லாம் பிஜேபியா மாறிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ராமதாஸ் வந்து ஒரு ஆற்றாமையோட ஒரு புலம்புனார். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கல்யாணராமன் சொல்லிட்டு ஒரு ஆர் எஸ் எஸ் காரர், வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆர் எஸ் எஸ் காரர் வட மாவட்டங்கள்ல கொஞ்சம் கடுமையா வேலை செய்து பாமகவிற்குள்ளேயே ஊடுருவி அங்க இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு விளக்கு பூஜை நடத்துறது, சாகா வகுப்புகள் நடத்துறது, ஆஹ் விநாயகர் சதுர்த்திக்கு ஆட்களை கூட்டிட்டு போறதுன்ற மாதிரியான ஒரு சூழலை பாமகவுக்குள்ளேயே ஊடுருவி செஞ்சது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த கல்யாணராமன் போன்றவர்கள். அதோட எச்சமாக, அதோட மிச்சமாக தான் அன்புமணி வருகிறார். அன்புமணி அந்த கோட்பாடை கையில எடுத்துக்கிறார். அதே போல ஒரு ஒரு ஏதோ ஒரு செய்தியை நீங்க வந்து பேசிட்டீங்க, ராம பிஜேபிக்கு எதிராக நீங்க பேசிட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒடியாந்து அதை வந்து பாதுகாக்கக்கூடியவர்கள் யாரா இருக்காங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களா தான் இருப்பாங்க. நீங்க அந்த நிர்வாகிகள் உங்களை பாஞ்சு கொதறிடுவாங்க. யாரு மோடிக்கு எதிராகவோ பாமக பிஜேபிக்கு எதிராகவோ யாராவது ஒரு குரல் கொடுத்தா, யாராவது ஒரு கருத்தை சொன்னா அதை கவுண்டர் பண்றது யாரு, பிஜேபியோட ஷீல்டா நிக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா பாமகவை சேர்ந்தவர்கள் தான் இருப்பாங்க. அந்த அளவிற்கு அது கரப்ட் ஆனோன்னு தான் அவருக்கு சுயநினைவே வருது. யாருக்கு சுயநினைவு வருது? ராமதாஸுக்கு ஒரு சுயநினைவே வருது. இந்த சுயநினைவு வந்து தன்னை மீண்டும் மறு உருவாக்கம், மீட்டுருவாக்கம் செய்யறதுக்குள்ள விஷயம் கைமீறி போயிடுது. பிஜேபி கூட்டணி, அப்புறம் அப்பம்புள்ள அதிகாரத்திற்கான போட்டி, இதெல்லாம் கைமீறி போகவும் தான். அப்ப பிஜேபி என்ன நினைக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு குறைஞ்சபட்சம் வச்சீங்கன்னா நாலு விழுக்காடு ஓட்டு, பெருவாரியான சமூகத்துல ஒரு நாலு விழுக்காடு ஓட்டு, அது காங்கிரீட்டான ஓட்டை கையில வச்சிருக்குது. இன்னைக்கு பிஜேபி வந்து பாமகவை இழந்துருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதோட ஓட்டு வங்கி பெரிய அளவுல பாதிக்கப்படும். திமுகவை வீழ்த்தணும்ன்ற அவங்க கனவும் சிதைஞ்சு போகும். அப்ப என்ன பண்ணணும்? ராமதாசும் அன்புமணியும் ஒன்னா இருக்கணும். அப்ப ஒன்னா இருந்தாதான் அந்த ஓட்டு நமக்கு காத்திரமா வந்து கிடைக்கும். அப்படின்றதுனால ஆர் எஸ் எஸ் ஐ சேர்ந்த, பிஜேபி அல்ல, ஆர் எஸ் எஸ் ஐ சேர்ந்த குருமூர்த்தி அவசர அவசரமா வந்து ரெண்டு பேத்துக்கும் சமரசம் பண்றாரு. இந்த சமரசத்துல அவர் ஒத்து போகல. தைலாபுரம் தோட்டத்தில் நடந்த சமரசத்துல குருமூர்த்தியோட ராமதாஸ் ஒத்து போகல. இது இதுக்கு இடையிலேயே இன்னொரு சம்பவம் நடக்குது. அன்புமணி இப்படியான ஒரு எதிர்நிலைப்பாடு எடுத்து ஒரு போட்டி கூட்டத்தை நடத்தி ஏறக்குறைய ஒரு நூறு மாவட்ட செயலாளர்களை வந்து பனையூர்ல வச்சு போட்டி கூட்டம் நடத்தும் போது உடனடியாக தமிழக வாழ்வுரிமை கட்சி என்ன பண்ணுதுன்னா உள்ள போகுது. அது உள்ள போய் ராமதாஸ்க்கு ஒரு பேக்கப் கொடுக்குது. இன்னும் தெளிவா சொல்லணும், எளிமையா இதை நீங்க புரிஞ்சுக்கணும்னு கேட்டீங்கன்னா, பாமகவிலையும் ராமதாஸ்னாலையும் அதிகமாக யார் பாதிக்கப்பட்டார்கள்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிடம் பேசுறவர்கள் யாரும் பாதிக்கல. தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்தவர்களும் தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் வேல்முருகனும் வேல்முருகன் குடும்பம் தான் அதிகமாக பாதிப்புக்குள்ளாச்சு. அதிகமாக அவர்கள் தாக்கப்பட்டார்கள், காயப்படுத்தப்பட்டார்கள், விமர்சிக்கப்பட்டார்கள், இழிவு செய்யப்படுத்தப்பட்டார்கள்.
ஆனாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாம இன்னைக்கு அப்பம் பிள்ளைக்கு ஒரு சண்டை வந்து கட்சியவே ரெண்டு போறாங்கன்றப்ப ஒரு அற்புதமான ஒரு ஸ்ட்ராட்டஜியை உண்டு பண்றாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, வேல்முருகனோட அண்ணன் திருமாவளவன் போய் ராமதாஸை சந்திக்கிறார்.
ம்.
ராமதாஸை சந்திச்சு நாங்க இருக்கிறோம், கவலைப்படாதீங்க, உங்க நிலைப்பாட்டில் நீங்க உறுதியா இருங்க, நாங்க உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு உத்தரவாதத்தையும் அவர் கொடுக்குறாரு.
ம்.
இது நியாயமா யாரு செஞ்சிருக்கணும் அப்படின்னா வேல்முருகன் செய்ய வேண்டிய வேலை அல்ல. யாரு செய்யணும்? இன்னைக்கு திராவிட இயக்கங்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ஓடி போய் அந்த வேலையை செஞ்சிருக்கணும். அவர் குச்சி கொளுத்திங்க, கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டாருங்க, இதெல்லாம் கரெக்ட், இதெல்லாம் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச கதை தான். நீங்க கடலூர் மாவட்டத்துல போய் அதிகமா யாரு சிறையில இருக்கிறான்னு பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து ஒரு பதினெட்டு வயசு பன்னெண்டு வயசுலயே அவன் என்ன பண்ணுவான், ஜாதி வெறியோட ஆயிடுவான்.
ம்.
பதினெட்டு வயசுக்கெல்லாம் அவன் வழக்கு வாங்கிடுவான், இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள சிறைக்கு போயிடுவான். அவனுக்கு ஒரு எதிர்காலமே இருக்காது. உயிரை கொடுத்து போராடி பெற்ற இருபது சதவீதம் ஓட்டு இடஒதுக்கீடு இருக்கு பாத்தீங்களா, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல வைங்கன்னு சொல்லிட்டு கலைஞர் கொடுத்தாரு. இருபது விழுக்காடு அந்த ஓட்டுக்கு அந்த வாக்கு இது இடஒதுக்கீட்டை சரியா கூட அந்த மக்களால பயன்படுத்த முடியல. இன்னைக்கும் வட மாவட்டங்கள் இருக்கக்கூடிய வன்னியர்கள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் சுகாதாரத்திலும் தனி மனித வாழ்வியலிலும் ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க. அதே போல வந்து ஆஹ் ராமதாஸ் என்பவர் திருமாவளவன் எதிர்த்தாதான் அரசியல், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விடுதலை சிறுத்தைகளை எதிர்த்தாதான் அரசியல்.
ம்.
வன்னியர்கள் பறையர்கள், அதாவது சமூக நீதி பார்ப்பனர்களே பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கக்கூடாது, உறுப்பினராகவே நாங்க சேர்த்துக்க மாட்டோம், பார்ப்பன பண்பாடுகளுக்கு எதிராக தமிழ்ல திருமணத்தை நடத்துங்க அப்படின்லாம் பேசி வளர்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி கழுதை தெரிஞ்சு கட்டணம் பண்ண மாதிரி வன்னியர்கள் அரசியல் பறையர்கள் அரசியல்ன்ற சிக்கலுக்குள்ள போய் அது சிக்குது. ஓட்டை கன்சாலிடேட் பண்றது இருக்குல்ல, இப்ப இஸ்லாமியர்களை எதிராக நிறுத்தி எப்படி இந்துக்கள் ஓட்டுகளை வந்து கன்சாலிடேட் பண்றாங்களோ அது போல பா பாட்டாளி மக்கள் கட்சி என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா பறையர்களை எதிர்த்த ஒரு அரசியல்.
ம்.
இன்னைக்கு பறையர் இல்லைன்னா இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அரசியலே இல்லை, இஸ்லாமியர்கள் இல்லைன்னா இன்னைக்கு வந்து பிஜேபிக்கு அரசியலே இல்லைன்ற ஒரு நிலை போல.
இல்ல, ஆனா அந்த விமர்சனங்களை அவங்க முன்னாடி வச்சோம் அப்படின்னா, நீங்க வந்து நாங்க எல்லாருக்குமான இப்ப இடஒதுக்கீடுகள் வாங்கி கொடுத்ததுல அவங்களுக்கும் தானே நான் வாங்கி வாங்கி கொடுக்குறோம், எல்லாருக்கும் எல்லா அனைத்து சமூகத்திற்குமான ஒரு இயக்கமாக தானே பாமக செயல்படுது அப்படிங்கறத அவங்க சொல்றாங்கல்ல.
உன் அப்படிதான் அது வந்துச்சு, அதை மறுக்கல, அது யாரும் மறுக்க முடியாது.
இன்னும் அழுத்தமாக அதை குறி ம்.
பாமகவோட உழைப்பையோ சிந்தனையையோ, இப்ப ஆட்டோவை தானின்னு சொல்றோம், இது யார் இந்த சொல்ல யார் உருவாக்குனா பாட்டாளி மக்கள் கட்சி தான் உருவாக்குச்சு.
ம்.
பல்வேறு தமிழ் சொற்கள், தமிழ் பாதுகாப்பு இயக்கம், அது அவங்க அவங்களோட இதுல நம்ம வந்து குறை சொல்லல, அவங்களோட உழைப்பையோ சிந்தனையையோ.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனா இந்தியாவில அறிவாளிகள் அதிகம் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி. ஒரு அரசாங்கத்தோட அறிக்கை வருவதற்கு பட்ஜெட் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு நிழல் பட்ஜெட் இவங்க வெளியிட்டுருவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு இன்டலெக்சுவல்ஸ் இருக்கக்கூடிய கட்சி. அது எங்க போய் நிக்குது? சேர்வார் தோஷம்னு சொல்லுவாங்க. எங்க போய் நிக்குதுன்னா அந்த பிஜேபியோட கள்ள உறவு இருக்கு பாத்தீங்களா, அது எப்படி இஸ்லாமிய எதிர்ப்பு அரசியலை வந்து பிஜேபி முன்வைக்குதோ அது போல பறையர் எதிர்ப்பு அரசியலை இவங்க வட மாவட்டங்களை முன் வச்சதோட விளைவு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சிகள் ஒரு சாதி வெறியர்களாக, அடிப்படை சாதி அடிப்படைவாதிகளாக அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் மாற்றப்படுகிறார்கள்.
ம்.
ஒவ்வொரு கிராமத்திலையும் நீங்க போய் பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமத்திலையும் பிஜேபி கொடிக்கம்பம் இல்லாத கிராமமே இருக்காது. அப்ப அப்படி வார்த்து வார்க்கப்பட்டு வந்த ஒரு சூழல்ல இன்னைக்கு ஒரு பிளவு ஏற்பட்டிருக்குது. இந்த பிளவு என்ன ஆகும்? ஓட்டு உடையுது. அப்பம் புள்ள அப்படின்ற இடத்துல ஓட்டு உடையுது. ஓட்டு உடைஞ்சா யாரு
இல்ல, ஆனா தலைமை இப்போ இப்போ தலைமைகளுக்கு இடையிலான இந்த மோதல் போக்குகள் வந்து கட்சியினரை, கட்சி நிர்வாகிகளை இல்ல தொண்டர்களை சோர்வடைய செய்யாது அப்படின்னு ராமதாஸ் சொல்றாருல. கள உள்ள கீழே அடிமட்ட நிர்வாகிகள் வரைக்கும் இல்ல தொண்டர்கள் வரைக்கும் இருக்கிற மனநிலை தெரியாமல் பேசுகிறாரா ராமதாஸ், அல்லது தெரிஞ்சுதான் அவர் இத்தகைய நம்பிக்கை வார்த்தைகளை முன்வைக்கிறாரா?
இல்ல, அது பழைய பெட்ஃபோர்டு காருன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க இன்னும் அப்டேட்டே ஆகல. அவங்க அப்டேட் ஆகல. இன்னைக்கு கிராஸ் ரூட்ல இன்னைக்கு அதிகமான வன்னிய கிராமங்களுக்கு தமிழ், இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு பூரா பயணம் செய்தவர் ராமதாஸ். அதெல்லாம் குறைச்சி மதிப்பிடல, உழைப்பெல்லாம் குறைச்சி மதிப்பிடல.
ம்.
ஆனா இன்னைக்கு வன்னிய கிராமங்களோட நிலை என்னவாக இருக்கிறது? கல்வியில, வேலை வாய்ப்புல, சுகாதாரத்துல, தனி மனித வாழ்வியல்ல அவங்க முன்னேறி இருக்கிறாங்களா? பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்ட இந்த நாற்பது ஆண்டுகள்ல வந்து ஓரடி ஓர் அங்குலம் மதம் அந்த மக்கள் முன்னேறி இருக்கிறாங்களான்றதான் அளவுகோல்.
ம்.
இங்க சோர்ந்து போகல அப்படின்றீங்களே, சோர்ந்து போகலன்னா அப்புறம் எதுக்கு நீங்க கவலைப்படுறீங்க?
இல்ல, அப்படிப்பட்ட நிலைமைக்கும் கூட அப்படி அப்படிப்பட்ட நிலைமைக்கும் கூட இங்க திமுக மாதிரியான கட்சிகள் தான் காரணம், அரசாண்ட கட்சிகள் தான் காரணம் அப்படிங்கறத தானே அன்புமணி அவர்கள் அன்னைக்கு அந்த விழாவுல பேசும் பொழுது பேசினாரு.
எதுக்கு வந்து பேசுறீங்க? கிடையாது, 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 கிடையாது. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியா சென் மிகப்பெரிய ஒரு பொருளாதார மேதை.
ம்.
நீங்க தமிழ்நாட்டோட பொருளாதாரத்தையும் வளர்ச்சியும் ஒப்பிடணும்னா நீங்க ஐரோப்பிய நாடுகளோட தான் ஒப்பிடணும் மொழியை இந்தியாவோட ஒப்பிடக்கூடாதுன்னு அவர் சொல்றாரு.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எவ்வளவோ ஜாதிகள் இருக்குது, முன்னூத்தி அறுபது உட்சாதி பிரிவுகள் இருக்கு, சில விதிவிலக்காக விடுபட்டிருக்கலாம். ஆனா எல்லா சமூகமும் இன்னைக்கு ஒரு கல்வியில வேலை, இந்தியாவிலேயே கல்வியில ஒரு சிறந்த மாநிலம் எதுவா இருக்குது? தமிழ்நாடா இருக்கு. யாராவது மறுக்க முடியுமா? நகர கட்டமைப்புல இன்னைக்கு இருபதுக்கும் அதிகமான நகரங்களை கொண்டிருக்கக்கூடிய இது தமிழ்நாடா இருக்குது. நீங்க மகாராஷ்டிராவை கூட போங்க, பொருளாதாரத்துல பலமான மகாராஷ்டிரா கூட போங்க, ஆஹ் ஜெய்ப்பூர், சாரி நாக்பூர், பூனா, மகாரா பாம்பே, இது மாதிரி ஒரு நாலு நகரத்தை நீங்க ஒரு முதன்மையான நகரமா சொல்லிடுவீங்களா?
ம். ம்.
அகமதாபாத், குஜராத் மாதிரி ஒரு நாலு நகரங்களை நீங்க சொல்லிட முடியுமா? ஆனா இங்க இருபதுக்கும் அதிகமான நகரங்கள் வளர்ந்திருக்குது. கிராமத்திற்கும் நகரத்திற்குமான இடைவெளி குறைக்க குறைக்கப்பட்டிருக்கிறது. கிராமங்கள் தோறும் மருத்துவம், கல்வி, வேலைவாய்ப்பு, சாலை வசதிகள், போக்குவரத்து, இவ்வளவும் இவ்வளவு பெரிய ஒரு கட்டமைப்புகள் இங்க உருவாயிருக்குது. இந்தியாவிலேயே வேறு எங்கில்லாத அளவுக்கு பன்னாட்டு விமான நிலையங்கள், அதிகமான விமான நிலையங்கள், அதிகமான ஏற்றுமதி செய்யக்கூடியது, அதிகமான அந்நிய செலவாணியை ஈட்ட ஈட்டக்கூடியதாக இருக்குது. இது எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்குன்னா என்ன காரணம்?
இல்ல, தமிழ்நாடு தமிழ்நாடு வந்து இல்ல தமிழ்நாடு கட்டமைப்பு கட்டமைப்பு ரீதியாகவும் மற்ற பொருளாதார ரீதியாகவும் வளர்ந்திருக்கு அப்படிங்கிறது யதார்த்தமான ஒரு நிலை தான்.
வரேன் நானு வரேன், நான் முடிச்சுக்கிறேன்.
ஆனா அந்த வளர்ச்சியில இல்ல அங்கு அதுல இருந்த வேலை வாய்ப்புகள்ல இங்க வன்னியர் சமூகத்தினருக்கான பங்கீடுன்றது கம்மியா இருந்திருக்கு அப்படிங்கிறத மேற்கோள் காட்டுறாங்க.
அதை அதை தான் சொல்ல வரேன். எல்லா நான் என்ன சொல்றேன், இந்த வளர்ச்சின்றது வானத்திலிருந்து வராது, ஒரு மேஜிக்ல நடக்கிறது இல்ல. எல்லா சமூகங்களும் எழுச்சி தான் இவ்வளவு நான் சொன்னக்கூடிய வளர்ச்சியும். தமிழ்நாட்டோட வளர்ச்சின்றது இந்த முன்னூத்தி அறுபது ஜாதிகளும் வேற ஒரு படிநிலைக்கு நகர்ந்துட்டாங்க. இன்னைக்கு வேற ஒரு வாழ்க்கை தரத்திற்குள்ள அவங்க வந்துட்டாங்க. ஆனா அப்படி வராம அந்த பரிமா பரிணாம வளர்ச்சியில வராம நின்னு போனது வன்னியர் சமூகம்னு சொல்ல வரேன்.
ம்.
இப்ப நாடார்களை எடுத்துக்கோங்க. இன்னைக்கு இன்னும் சொல்ல போனா இந்தியாவுல வந்து ரெண்டு சமூகங்கள் தான் மார்வாடிக்கு இணையான பொருளாதார பலம் மிக்கதா இருக்குது. ஒண்ணு நாடார்கள் இருக்கிறாங்க, இன்னொன்னு வந்து கவுண்டர்கள் இருக்கிறாங்க.
ம்.
கவுண்டர்கள் பொருளாதாரம் மார்வாடிக்கு இணையான ஒரு பொருளாதாரமா இருக்குது. அது போல பல்வேறு சமூகங்களை எடுத்துக்கோங்க, பிள்ளைமாரை எடுத்துக்கோங்க, செட்டியாரை எடுத்துக்கோங்க, கோனாரை எடுத்துக்கோங்க, நாடாரை எடுத்துக்கோங்க. இது எந்த சமூகத்தை எடுத்தாலும் இவர்கள் எல்லாமே வளர்ச்சியில் அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டாங்க. இந்த வளர்ச்சி இருக்குல்ல, இந்த சமூக வளர்ச்சி இருக்குல்ல, இந்த சமூக வளர்ச்சி தான் உங்களுக்கு பொருளாதாரமாகவும் தேச வளர்ச்சியாகவும் கன்வெர்ட் ஆகுது. ஆனா இந்த இடத்துல யாரு எந்த சமூகம் பின்தங்கி இருக்குன்னா வன்னியர் சமூகம் பின்தங்கி இருக்குது.
ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிக எண்ணிக்கையில் உள்ள ஜாதி எது?
ம்.
வன்னியர்கள் தானே. அந்த சமூகம் பின்தங்கி இருக்கிறதுக்கு அந்த அந்த சமூகத்துக்கு சாதி சங்கம் வச்சிருக்கிறவங்க காரணமா இல்ல அரசு காரணம் நீங்க சொல்லுவீங்களா? அவர்கள் கல்விக்காக என்ன நீங்க பண்ணிருக்கீங்க?
ம்.
இன்னைக்கு பறையர்களை எதிராக பகை இலக்காக தானே உங்களால நிறுத்த முடிஞ்சது. அவர்கள் பொருளாதாரத்திற்காக, கல்விக்காக, வேலை வாய்ப்பிற்காக ஏதாவது பாட்டாளி மக்கள் கட்சி பாடுபட்டு இருக்குதா? அவர்களை சிறைக்கு அனுப்புனதை தவிர இந்த பாட்டாளி மக்கள் கட்சி என்ன பண்ணிச்சு? அந்த அப்பாவி வன்னிய இளைஞர்களை சாதி வெறியர்களாக மாற்றி அறிவு குருடர்களாக மாற்றி சிறைச்சாலைகளை நிரப்பியதை தவிர பாட்டாளி மக்கள் கட்சி என்ன செஞ்சது? அப்ப இந்த இடத்துல இருந்து தான் பாக்குறோம்.
இதுல இதுல தற்போது இருக்கிற நான் சூழலுக்கு வர இந்த கூட்டணி தொடர்பான உட்கட்சி விவகாரங்கள் தொடர்பான விஷயத்துல ஆஹ் இப்போ அமித்ஷா அவர்களுடைய வருகையையும் பொறுத்து, ஏன்னா அது அவருடைய வருகையை பொறுத்து தான் பார்க்கும் பொழுது ஒரு இரண்டு நாட்களுக்குள்ள ஒரு சுமூகமான நிலையை எட்ட வேண்டும் கட்சிக்குள்ள அப்படிங்கிற ஒரு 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 பிளானோட தான் இப்போ குருமூர்த்தி அவர்கள் போய் சந்திச்சாரு அப்படின்லாம் பேசினப்போ தகவல்கள் வெளியானுச்சு.
சொல்லுங்க.
அதுக்கப்புறம் இவரும் வந்து இங்க பதிலுக்கு சந்திச்சிருக்கிறாரு அப்படின்ற பொழுதெல்லாம் இப்போ உள்ளுக்குள்ள என்ன எத்தகைய நிலை எட்டப்பட்டிருக்கிறதாக நீங்க நினைக்கிறீங்க? அன்புமணி அவர்களுடைய மன மனநிலை அல்லது திட்டத்திலாக இருக்கட்டும், ராமதாஸ் அவர்களுடைய மனநிலை அல்லது திட்டத்திலாக இருக்கட்டும், எப்படி எடுத்துக்கிறது?
அதான் ஒரு ரெண்டு விஷயமா இதை பார்க்க வேண்டியிருக்குது. ஒண்ணு, அன்புமணி போய் காலில் இருந்து கதறாரு. யாருக்கிட்ட? குருமூர்த்தி கிட்ட. அவரு வேண்டிக்கிட்டது காரணமாகத்தான் தைலாபுரத்தை நோக்கி வர்றாரு. தைலாபுரத்துல அவருக்கான சமரசம் எட்டப்படவில்லை. நேத்து அவர் சென்னை வந்தாரு பாத்தீங்களா? சென்னையில தான் அவர்கிட்ட ஒரு தடுமாற்றம் தெரிஞ்சது. ஏன்னா மூணு மணி நேரம் அவர் எங்க இருக்காருன்னு யாருக்குமே தெரியாது. எல்லா ஊடகங்களையும் அது வந்துச்சு. ராமதாஸ் மூணு மணி நேரம் எங்க இருக்காருன்னு யாருக்குமே தெரியல. அப்ப இந்த மூணு மணி நேரம் என்ன நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, குருமூர்த்தியோட பேச்சு நடந்திருக்குது, அமித்ஷாவோட வந்து ஒரு டிஸ்கஷன் போயிருக்குது, இவர்கள் எல்லாம் சேர்ந்துதான் பேசியிருக்காங்க. அதனாலதான் ராமதாசு கிட்ட வந்து ஒரு ஒரு நேத்து இருந்த முந்தானத்து இருந்த மனநிலைக்கும் நேத்து இருந்த மனநிலைக்கும் ஒரு வித்தியாசம் தெரியுது. இந்த வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்பம் புள்ள மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துட்டா யாருக்கு இழப்பு?
ம்.
திராவிட கட்சிகளுக்கு தான் இழப்பு, திராவிட இயக்கங்களுக்கு இழப்பு. திராவிட இயக்கங்களை நான் என்ன சொல்றேன், ஆர் எஸ் எஸ் சேர்ந்த குருமூர்த்தி அவர் பிஜேபி கிடையாது. ஆனா பிஜேபியோட ஓட்டு வங்கி பலப்படுத்துறதுக்காக இன்னைக்கு இந்த ஓட்டு செதறிடக்கூடாதுன்றதுக்காக ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாதான் அந்த காங்கிரீட்டா இருக்கக்கூடிய நாலு சதவீத ஓட்டுகள் வந்து சேருன்றதுக்காக இன்னைக்கு குருமூர்த்தி பேச்சுவார்த்தை நடத்துறாரு.
ம்.
இதே வேலையை வந்து வேல்முருகன் செஞ்சாரு. ஏன் இங்க திராவிட இயக்கத்தை சேர்ந்த தலைவர்கள் யாரும் போய் ராமதாஸை சந்திக்கல? அவர் மேல அவரு அவ்வளோ மனமாச்சரியங்கள், குற்றச்சாட்டுகள் எவ்வளவு வேணா இருக்கட்டும். ஆனா இன்னைக்கு இந்த அப்பா புள்ள பிரிவு இருக்குதுன்னா அந்த பிரிவை நிரந்தரப்படுத்தணுமா இல்லையா? எதிர்காலத்திலயும் இவங்க ஒண்ணு சேர முடியாத அளவுக்கு பிரிச்சு விட்டாதானே. அப்ப ரெண்டு பிரச்சனையா மாறுது. என்ன பிரச்சனையா மாறுது? பிஜேபி ஆதரவு பாமக, பிஜேபி எதிர்ப்பு பாமகன்னு ஒண்ணு உருவாயிடுச்சுன்னா அது தமிழக அரசியலுக்கு நல்லது தானே. இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட அரசுக்கு அது நல்லது தானே. அப்ப இதை யாரு செய்யணும்? ஒரு இயக்கத்தை சேர்ந்தவர்கள் மானவமானம் பார்க்காம இதை செய்யணுமா இல்லையா? ஆனா இவங்க செய்ய தவறிட்டு ஐயோ பிஜேபி வந்துருச்சு, இந்துத்துவம் வந்துருச்சு அப்படின்னு இவங்க புலம்பிக்கிட்டு இருக்கிறதுல என்ன நியாயம் இருக்குதுன்னு கேட்கிறேன். ஒரு குருமூர்த்தியால முடிகிறது, இங்க இருக்கக்கூடிய திராவிடம் பேசக்கூடிய தலைவர்களால முடியாதா?
ம்.
அதை தடுத்திருந்தா நீ போயிட்டு இல்ல அப்படியே தனி கொடுத்தனை நடத்திக்க, நீ பிஜேபி கட்சியிலே போய் சேர்ந்துக்க, இல்ல பிஜேபி சார்பாக இயக்கம் வச்சு நடத்திக்க, நீ அப்படியே போயிடு. வாசன் இன்னைக்கு ஒரு கட்சி நடத்தலையா, பிஜேபியோட ஒரு கிளையா வச்சு நடத்தலையா, அது மாதிரி வாசன் மாதிரி நீயும் போயிடு. இது வந்து பிஜேபி எதிர்ப்பு இயக்கமா பழையபடி பழைய பன்னீர்செல்வமா வரணும்னு சொல்ற மாதிரி பழைய ராமதாசாவா, பழைய சமூக நீதி அரசியலுக்குள்ளவா அப்படின்னு அவரை திசை திருப்பி இருக்க வேண்டியது யாரோட வேலை? இன்னைக்கு இப்ப திராவிடம் பேசக்கூடிய தலைவர்கள் அதை செஞ்சிருக்கணுமா இல்லை?
இல்ல, அப்படி இருக்கும் பொழுதுதான் இப்போ திராவிட இயக்கமான இப்ப திமுக கூட்டணியில இருக்கிற திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு இடதுசாரி அரசியலாக ஆரம்பிக்கப்பட்ட பாமகவுல ஒரு வலதுசாரி கட்சி வந்து இங்க வந்து பஞ்சாயத்து பண்ணி எல்லாத்தையும் பண்றது அப்படிங்கிறது வந்து சரியானது கிடையாது. ஏன்னா அப்ப அவங்களால தன்னிச்சையாக செயல்பட முடியாது. வலதுசாரி பாஜக உள்ள வந்துட்டாலே அவங்களால தனித்து செயல்பட முடியாதுன்ற நிலை எட்டப்படும் ஒரு வருத்தத்தையோ வருத்தத்தை இல்ல ஒரு மெசேஜை பாமகவினருக்கு தெரிவிக்கிறார்ல, இதை பாமகவினர் உணர்ந்து உணர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி, அது வந்து இவர்களுடைய ஒரு அக்கறையாக நீங்கள் கேட்டது போல இவங்களோட ஒரு அக்கறையாக இதை ஏன் எடுத்துக்க கூடாது?
கண்டிப்பா அவர் சொ- சொல்லியிருக்காருங்க. நான் என்ன சொல்றேன், திருமாவளவனுக்கு என்ன தேவை இருக்குன்னு கேக்குறேன்.
ம்.
திருமாவளவன் சொல்லக்கூடிய கருத்து சரி, அதை வரவேற்கிறோம். ஆனா இந்த தேவை, இதை சொல்ல வேண்டிய தேவை திருமாவளவனுக்கு இருக்குதா இல்ல திராவிட இயக்க தலைவர்களுக்கு இருக்கான்னு கேக்குறேன். யாருக்கு முதன்மையா இருக்குது? ஒரு வலதுசாரிக்காரன் வந்து உனக்கு பஞ்சாயத்து பண்ணி உன்னை வலதுசாரியாகவும் பிஜேபி கூட்டணிக்காகவும் மாத்துறான், அந்த நிலைமை ரொம்ப மோசமா போகும், அது தமிழக எதிர்கால அரசியலுக்கு ஆபத்தானதுன்னு விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் சொல்றாரு. ஆனா இங்க திராவிடம் பேசக்கூடிய தலைவர்கள் என்ன சொல்றாங்க? இது தொடர்பா ஏதாவது கருத்து சொல்லியிருக்காங்களா? இல்ல அவரை போய் சந்திச்சிருக்கிறாங்களா? அவர்கிட்ட பேசியிருக்கிறாங்களா? இந்த பிளவை நிரந்தரப்படுத்திருக்கிறாங்களா? அப்புறம் எதுக்கு நீ வந்து ரோட்ல உட்காந்துக்கிட்டு இந்துத்துவ வளர்ந்துருச்சு, பிஜேபி வளர்ந்துருச்சு அப்படின்னு எதுக்கு நீ பேசுற? அப்படி பேசுறதுக்கு உனக்கு என்ன தார்மீக உரிமை இருக்குது? இந்த சமூகத்தின் இயங்கியலுக்கு எந்த பங்களிப்புமே நான் செய்ய மாட்டேன், இந்த சமூக ஓட்டத்தின் ஓடாகவே நான் ஓடுவேன், என் கொள்கை வளருவதற்கான இந்த களத்தை நான் பக்குவப்படுத்தவே மாட்டேன் அப்படின்னு விடாப்பிடியா இருக்கக்கூடிய நபர்களை நீங்க என்ன சொல்லுவீங்க?
ம்.
இங்க இந்த இந்த சூழல் நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா
இதுல திருமாவளவன் திருமா திருமாவளவன் அவர்களுடைய அந்த பேச்சை இன்னொரு கோணத்துல இருந்து பார்த்தா, இப்போ சமரசம்லாம் பேசப்பட்டு கடைசியில பாமக என்டிஏக்குள்ள போய் சேர்ந்துருச்சு அப்படின்னா என்டிஏ இங்க திரும்பவும் வலுப்பெற்று விடும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல ஏற்பட்ட ஒரு பயத்தினுடைய வெளிப்பாடு அப்படின்னு கூட அவருடைய கருத்தை எடுத்துக்கலாமா? பாமக என்டிஏ சேர்ந்துடக்கூடாதுன்ற அந்த வகையில
பயம், இது பயம் அரசியல் கட்சியில நல்லா கேட்டுக்கோங்க, பயம்ன்றது இங்க தேவையில்லை. என்ன காரணம், அரசியல் கட்சி இந்த இன்னைக்கு வந்து இவங்க ஜெயிக்கலாம், நாளைக்கு இன்னொருத்தவங்க ஜெயிக்கலாம், இது ஒரு சைக்கிளிக்கல் ஆக்டிவிட்டி, இது மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். பிரச்சனை அது கிடையாது. திருமாவளவன் குரல்ல இருந்தது ஏக்கம். நீ பிஜேபி கூட போயிட்டீங்கன்னா ஒரு நாலு சதவீத ஓட்டு பிஜேபிக்கு கூடிடுது, வன்னியர்களோட ஓட்டு நாலு சதவீதம் ஓட்டு கூடிடுது, நீயும் இடது வலது வலதுசாரி இடதுசாரியா தொடங்கி வலதுசாரியா உன் வாழ்க்கை முடிய போகுது, இது தமிழ்நாட்டு நலனுக்கு ஆபத்துன்னு ஒருத்தர் அக்கறைப்படுறாருன்னா இதுல என்ன தவறு இருக்க முடியும்?
ம்.
இதுல என்ன பயம் இருக்குது? இப்ப நம்மளே தானே சொல்றோம், எப்பா பிஜேபி பக்கம்லாம் போய் அது போகாதீங்க, அங்க எதனா ஒரு இருக்கக்கூடிய கட்சிகள்ல ஒரு கூட்டணியை வைங்க, முதல்ல உங்களை தக்க வச்சுக்கோங்க.
ம்.
இப்ப ஓட்டு வங்கி ரொம்ப கடுமையா சரிஞ்சு இருக்குது, பாமகவுக்கு வந்து ஓட்டு வங்கி கடுமையா சரிஞ்சு இருக்குது, அதை மறுபடியும் நீ ரெக்கவரி பண்ணு. ஆனால் சொன்ன பழைய பன்னீர்செல்வமா வா, பழைய ராமதாசா வா, சமூக நீதி அரசியலை பேசு, அதுதானே இந்த தேசத்திற்கு நல்லது, இந்த நாட்டுக்கு நல்லது. அப்ப அந்த அடிப்படையில இருந்து திருமாவளவனால ஒரு கருத்து சொல்ல முடியுது அப்படின்னா இன்னைக்கு இந்த திராவிட இயக்க தலைவர்கள் ஏன் இதுக்கு கருத்து சொல்லல? நான் கேட்கக்கூடிய கேள்வி அதுதான். அப்புறம் எதுக்கு ரோட்ல வந்து நீ இந்துத்துவ வளர்ந்துருச்சுன்னு நிகழுகின்ற சம்பவத்திற்கு நான் வந்து விளக்கம் சொல்லுபவனா இருக்கிறேன் ஒழிய தீர்வை முன்வைப்பவனாக இல்லையே யாருமே. இந்த பெரியார் இயக்கங்கள் தோத்து போறதுக்கான காரணம், இந்த பெரியார் இயக்கங்கள்லாம் மைக்ரோ மைனாரிட்டியா மாறி போனது.
ம்.
இன்னும் சொல்ல போனா மைக்ரோ மைனாரிட்டி கூட கிடையாது, நானோ மைனாரிட்டியா மாறி போனதுக்கான காரணம் என்னன்னா, எந்த சமூக நிகழ்வுகளையும் என் பங்களிப்பு இருக்காது.
ம்.
ஆனா அந்த நிகழ்வுகளை நான் என்ன பண்ணுவேன், விமர்சனம் பண்ணுவேன், விளக்கம் சொல்லிக்கிட்டு உட்கார்ந்திருப்பேன் அப்படின்ற ஒரு போக்கு இருக்குது இல்ல, இது ஆபத்தான போக்கு. இதுதான் வந்து பிஜேபி வளர்த்துச்சு. ஒரு குருமூர்த்தியால தடுக்க முடியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா திராவிட இயக்க தலைவர்களால இதை தடுக்க முடியாதா?
ம்.
தடுக்கணும் இல்ல. அப்பம் புள்ள பிரிஞ்சுட்டாங்கன்னா அப்படியே விரட்டி விட்டுறணும்ல. நீ போப்பா, நீ தனியா கொடுத்த தனி கொடுத்தன நடத்திக்க, இதை நான் உருவாக்கின கட்சி நான் பாத்துக்கிறேன், உங்களுக்கு நாங்கெல்லாம் உங்களுக்கு பலமா நிக்கிறோம், பழைய பன்னீர்செல்வமா வா, திராவிட இயக்கங்கள்ல இருந்து இந்த சமூக நீதி இயக்கங்கள்ல இருந்து எல்லாத்தையும் நாங்க ஒன்று திரட்டி உனக்கு பலமா நிக்கிறோம், நீ பிஜேபி எதிர்த்து நில்லு அப்படின்ற ஒரு லாபி பண்றதுக்கு பண்ணணுமா இல்லையா? ஏங்க பெரியார் போய் மூஞ்சேவை சந்திக்கிறாருங்க. மூஞ்சே யாரு? ஆர் எஸ் எஸ் ஐ ராணுவமயமாக்குனவன். ஆர் எஸ் எஸ் பிதாமகர்கள், ஆர் எஸ் எஸ் தொடங்கிய நபர்கள்ல மூஞ்சேவும் ஒருத்தர், டாக்டர் மூஞ்சே. அந்த மூஞ்சேவை போய் பெரியார் பாக்குறாரு, பார்த்து பேசுறாரு, என் நாட்டுல இவ்வளவு சிக்கல் இருக்குது, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, இதுக்கு தனி நாடுதான் தீர்வு, எனக்கு ஒத்துழைப்பு கொடுன்னு கேட்கிறாரு. அம்பேத்கரை பார்த்து கேட்கிறாரு, ஜின்னாவை பார்த்து கேட்கிறாரு.
ம்.
அப்ப பெரியாரால் இதெல்லாம் செய்ய முடியுதுன்னா பெரியாரின் வழித்தோன்றல்களால் ஏன் செய்ய முடியல? இது யோசிக்கணுமா இல்லையா?
ஓகே.
இது அப்புறம் பிஜேபி வந்துட்டான் பிஜேபி வந்துட்டான் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிறதுல என்ன நியாயம் இருக்குது?
ம்.
அது எந்த நியாயமும் இல்லை, அது தவறும் கூட.
ஓகே. தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி, மகிழ்ச்சி.